ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மகரம் எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு நீங்கள் தான் ராஜா. அது என்ன சார் எழுபத்தி ரெண்டு நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அதிசாரம், அதிசார குரு. இப்போ குரு உச்சம் அடைகிறார். உச்சம் அடைஞ்சு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த குரு கவலை, கடன், நோய், எதிரி, முக்கியமாக வந்து வேலை செய்யக்கூடிய இடத்தெல்லாம் வந்து பாருங்கள், தொடர்ந்து பிரச்சனைகளாகவே இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கும். இப்போ இதில் ரிலீஸ் ஆகிறாங்க, மகரம் வந்து ரிலீஸ் ஆவாங்க. அப்போ குரு என்ன பண்ணுவாருங்க, ஸ்ட்ரைட்டாக ஒரே பார்வை, நேரடி பார்வை. எப்போதுமே குரு பார்க்க கோடி நன்மை சொல்லுவோம் இல்லையா, கோடி உண்மையாலுமே வரும். அதுதான் ராஜான்னு சொல்லியிருக்கோம். இப்போ என்ன சார், நான் தெருக்கோடியில் இருக்கேன், எனக்கு எப்படி சார் பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக பணம் வருங்க. எந்த ரூபத்தில் பணம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் பணம் வரும். எல்லாருக்குமே சமூகத்தில் தான் பணம் வரும். ஆனால் உங்களுக்கு வெரி ஸ்ட்ராங்கான ட்ரூத் என்னென்னா, ஏழாம் இடம் குரு நிற்க அவர் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ நீங்கள் பாருங்க, உங்களுக்கு யோகத்தை வந்து நிச்சயமாக கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபத்தை வந்து கொடுப்பார். லாபம் வந்து விருச்சிக வீடு, அந்த லாபத்தை வந்து உங்களுக்கு தொழில் வேலையில் கொடுப்பார். இப்போ நீங்கள் சாதாரண ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த தொழிலில் மல்டிபிள், ஒரு தொழில் பண்ணுறேன் சார், ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் அப்படின்னா ஒரு பால் பண்ணை வைக்கலாம், ஒரு ஜவுளி கடை வைக்கலாம், ஒரு வாகனத்தை வந்து நீங்கள் டிராவல்ஸ் ஏஜென்சி பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து மகர ராசிக்காரங்க அனுபவிக்க போகிறாங்க. அதே டைமில் வெளிநாடு வாய்ப்பு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு குரு பார்வையில் உங்களை ராஜாவாக வைக்கும். அப்போ ராஜானா என்னங்க, பணம், மணி தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், எப் எப்போதுமே வந்து அல்டிமேட் ம அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு பணத்தை வந்து கொடுக்கக்குள்ள நீங்கள் தான் ராஜாவாக மாறுவீங்க. இப்போ இந்த வெளிநாட்டுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ டேரெக்டாக குரு ராசியை பார்த்தாலும் சரி, இப்போ லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஒன்றுமே இல்லைங்க, குரு பாருங்கள் உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் மீனத்தை பார்ப்பார், பதினொன்றாம் இடம் விருச்சிகத்தை பார்ப்பார். அப்போ இதெல்லாம் கனெக்டிங் ஆகக்குள்ள உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியாகவும் அவர் செயல்பட போறாரு. பன்னெண்டாம் வீட்டு அதிபதி யாருக்கெல்லாம் உச்சமாக இருக்கும் அவங்க கண்டிப்பாக ஃபாரின்ல போவாங்க. ஸோ சாதாரணமாக இருக்குது சார், நான் ஒரு டீ கடையில் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்கிறேன் சார், எனக்கு வந்து வேலை கிடைக்குமானா அந்த ஊரில் ஃபாரினில் இப்போ சிங்கப்பூர், மலேசியா, துபாய் இந்த மாதிரி நகரங்களில் போயிட்டு அங்கே ஒரு செஃப்பாக இருப்பீங்க, மாஸ்டர் ஆஃப் செஃப்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதே டைமில் முக்கியமாக இந்த வங்கித்துறையில் இருக்கிறாங்க இல்லையா, பேங்க் செக்டார், ஆடிட்டர், அரசாங்கத்துறையில் பணி செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் குரு வந்து உச்சமடைஞ்சாலே ஃபினான்ஸ், குரு தான் துட்டு, பளபளக்குது புது நோட்டு அப்படின்னாலே குரு தான். அப்போ குரு வந்து உங்களுக்கு நோட்டை தருவார், பணத்தை தருவார். அப்போ பணம் வரக்குள்ள என்னங்க, ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. காலரை தூக்கி விட்டு கெத்தா நீங்கள் வந்து சுற்றலாம். இது உண்மையாலுமே உங்களை வந்து மிகைப்படுத்தியோ ஒரு பெருமைப்படுத்தியோ சொல்றதுக்கு இல்லைங்க. குரு எங்கெல்லாம் பார்க்குறாரோ வளர்ச்சிக்கான கிரகம். நம்ம ஜாதகத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த ஜாதகத்தில் குரு உச்சம், ஆட்சி, நீங்கள் வந்து குருவின் பார்வையில் வந்துட்டீங்க, லக்ன ராசி வந்தாலே நீங்கள் ராஜா தான், அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ கண்டிப்பாக மகரத்துக்கு வந்து இது மகிழ்ச்சியான தருணம். இப்போ இவங்களுக்கு பணம் பல வழிகளில் வரும் அப்படி சொல்லிட்டோம். இதில் பணம் வந்தால் என்ன ஆகும்?
திருமணம் நடக்கும். காதலை உங்களுடைய பேரண்ட்ஸு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ லவ் மேரேஜ் வந்து ஈஸியாக உங்களுக்கு த்ரூ அவுட் ஆகிடும். அதே டைமில் மாணவர்களும் நல்லாவே நீங்கள் படித்து அப்படியே நீங்கள் கெத்தாக இருக்கலாம். அதுதான் ராஜான்னு சொல்கிறோம். அப்போ கெத்து தான் ராஜா இல்லையா? அப்போ இதில் வந்து மகரம் ராஜாவாக தான் மாற போகிறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் உத்திராடம், உத்திராட நட்சத்திரம், அது திருவோண நட்சத்திரம், இவங்களுக்கு இதெல்லாம் சூப்பரான ஸ்டார்ஸு. அவிட்டம். இது மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு தசா புத்தி. இதில் குரு தசை கண்டிப்பாக கனெக்டிங்கில் வந்துடுவீங்க. முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்க. ஸோ இளம் வயதில் இருக்கிறவங்க, பதினெட்டுலேருந்து முப்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு அந்த ராகு தசையெல்லாம் போகும். அப்போ நீங்கள் போக்குள்ளே பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு ராஜயோகமான கிரகங்கள் நம்ம ராசிக்கு டச் பண்ணக்குள்ள குருவுடைய தசையோ புத்தியோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக இப்போ நம்ம சொன்ன இந்த ராஜா நீங்கள் மாறிடுவீங்க. ராஜா மட்டும் இல்லை, ராணியாகவும் நீங்கள் இருப்பீங்க. பெண்களை ராணியாக மாற்றும், ஆண்களை ராஜாவாக மாற்றும். ஸோ இதில் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ணுங்க. குரு சம்பந்தப்பட்டது திருச்செந்தூர் முருகன் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. அங்கே வந்து அதோடைய வைப்ஸ் அதிகமாக வேலை செய்யும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே அதுதான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கான யோகத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஃபினான்ஷியலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடும். வீடு நின்று போச்சுன்னா மறுபடியும் அந்த வீட்டை வந்து கட்டலாம். நீங்கள் சிட்டிக்குள்ளே அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம். இந்த தடவை உங்களை ராஜாவாக்கி உங்களை வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட உச்சத்தை தொட வைப்பார். மகரம் வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே உண்டாகக்கூடும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். நன்றி, வணக்கம்.